விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள சனிப்பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் விருச்சிக ராசியான உங்களுக்கு எந்த விதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க, இல்லை எந்த மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியிலையுமே சனி பகவான் இரண்டரை வருடம் சஞ்சரிக்கிறாருங்க. அனைத்து ராசிகளையுமே கடந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆகுங்க. அந்த வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மகர ராசியை விட்டு பெயர்ந்து கும்பத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில தற்போது சனி மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியானது எல்லாவற்றிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. எல்லா கிரகங்களுமே நமக்கு சாதகமாக இருக்கிறது, எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாருங்க. அதே மாதிரி சனி பகவான் நான்காம் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. ராகு பகவான் ஐந்திலிருந்து கும்ப ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போகிறாருங்க. அதனால நண்பர்களாலும் புதிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய நட்புகளாலும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது நம்முடைய பூர்வ புண்ணியம் எப்படி உள்ளது என்பது ரொம்பவே முக்கியம். நிறைய பாவங்கள் செய்திருந்தால் ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால தண்டனையை கொடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. கேது பத்தாம் இடத்துக்கு போகிறாருங்க. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கவனமாக இருக்கணுங்க. விடுதியில் படிக்கக்கூடிய மாணவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. கேது பகவானினுடைய மாற்றம் வேலை மாற்றத்தை உண்டாக்கி தரும். சம்பளம் வருகிறதென்று வேலையை மாற்ற வேண்டாம், அது தப்பான முடிவாக மாறக்கூடலாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த விதமான தசா நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்து கொள்றது ரொம்பவே நல்லது. ஜாதகத்தில் பத்தில் கேது ராகு இருந்தால் இந்த முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடன் வாங்கி வீடு வாங்கலாம், வங்கி கடன் வாங்கலாம், மற்றவர்களுக்கு கடன் வாங்கி தருவது, ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. பெண்கள் மனோரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மனரீதியான குழப்பம், அச்சம், அச்ச உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சமையலறையில் பெண்கள் வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தளவில் யாரையுமே நம்பி ஒரு இடத்துக்கு போவது, கையெழுத்து போடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. தெரிஞ்சவங்க மூலம் வரக்கூடிய வேலை வாய்ப்பு, கடன்களை மட்டும் பெறலாம். தெரியாதவர்களுடைய நட்பு வட்டாரத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களிடத்துல கவனமாக இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தில் கடனை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. வேலை பறிப்போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். இருக்கிற வேலையை தக்க வச்சு கொள்வது ரொம்ப நல்லதுங்க. புதிய கடன்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். தசா காலங்கள் நன்றாக இருந்தால் வேலை வியாபாரங்களில் விஸ்தரிப்பு செய்யாமல் இருப்பது நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு பிறகு குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை உங்களுக்கு தர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. புதிய வேலை வாய்ப்புகள், புதிய விஷயங்களில் சனி பகவான் அள்ளி கொடுக்குவார். இந்த ஒரு வருட காலம் மிகுந்த எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருந்தாகணும். இரண்டாயிரத்தி இருபது மே வர ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இருக்கிற விஷயத்தை வைத்து கொண்டு அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகு கேது ஆசை காட்டி மோசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வியாபாரம், வேலை, புதிய முயற்சிகளை நம்பி ஏமாறாமல் இருக்கிறது நல்லதுங்க. பெண்கள் தேவையில்லாத பய உணர்வோடு இருப்பாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் பச்சரிசி தானம் செஞ்சீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடலாம். குளங்களில் மீன்களுக்கு பொறிகள் கூட போடலாம். விருச்சிக ராசியினரை பொறுத்தளவில் அவசியமாக செய்யக்கூடிய காரியம் அப்படின்னு எதுவும் இல்லை. எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாங்க இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வு அதிகரிக்கலாங்க. வருமானம் சீராகவே இருக்குங்க. இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றக்கூடிய அவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நண்பர்கள் போல் பழகும் விரோதிகளிடம் கவனமாக இருக்கவுங்க. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் கூட ஈடுபடலாம். ஆனாலும் நீங்கள் கண் கலங்க வேண்டாங்க. துர்க்கை அன்னையை தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா எதிரிகள் உதிரிகளாகி தொலைந்து போவாங்கங்க. யாராக இருப்பினும் நன்கு யோசித்த பிறகே வாக்கு கொடுக்கணுங்க. மற்றபடி கடன் தொல்லைகள் ஏற்படாது. தர்ம காரியங்களை செய்வீங்க. தடங்கல்களை தாண்டி வெற்றி அடைவதில் ஐயமே இல்லைங்க. அனுகூலம் இல்லாத விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளும் புத்தி சாதுரியம் வாய்ந்தவர்கள் தான் வந்து விருச்சிக ராசி அன்பர்கள். உங்களுடைய தனித்தன்மையை இழக்கவே மாட்டீங்க. அடுத்தவர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறும்படி நடந்து கொள்ள மாட்டீங்க. அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. நீண்ட தூர பயணங்களால் நன்மை உண்டாகலாங்க. கடுமையாக உழைத்து செய்யும் காரியங்களில் அனைத்திலுமே வெற்றி வாகை கிடைக்கும். தார்மீக சிந்தனைகளை மேலோங்க செய்வீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பெரியோர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெறுவீங்க. உங்கள் உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாதுங்க.
இதனால் வர உடல்ல இருந்த சோர்வு அயற்சியும் மறையும். தேக ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளை பொறுத்தளவில் தொழிலில் இருந்த போட்டிகள் வந்து குறையுங்க. மாணவ மணிகளை பொறுத்தளவில் நல்ல மதிப்பெண்களை வாங்குவீங்க. பெற்றோர்களினுடைய ஆதரவு வந்து கிடைக்குங்க. அவர்களால் உங்களுக்கு எதிர்கால திட்டங்கள் வந்து எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அனாவசிய சண்டை சச்சரவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. மற்றபடி உங்கள் உடல் நலம் வந்து நன்றாக தாங்க இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதம் தாங்க கிடைக்கும், தாமதமாக தாங்க கிடைக்கும். அதனால் சங்கடம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. மனதில் இறுக்கம் இருக்குங்க. இதன் காரணமாக மன அழுத்தம் உண்டாகலாம். இது எல்லாமே இரு மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையும் தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமையும். இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் ஏற்படும். உறவினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். காரிய தாமதம் ஏற்படுங்க. இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க கிடைக்கும். அதனால் கவலைப்படாமல் போராடுங்க. முடிந்த போதெல்லாம் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமாவது துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கெடுதலும் நீங்கி நன்மைகள் பெருகுங்க. தைரியத்தோட போராடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.